அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று நிறைய செய்திகளை அனலைஸ் பண்ண போகிறோம். ட்ரம்ப் கிட்ட ஆரம்பிக்க போகிறோம். நம்மளோட செய்தி, சீனாவுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பில் சீனா என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா மிகப்பெரிய ஒரு டீல் ஒன்று ரஷ்யா கிட்ட மேற்படுத்தியிருக்காங்க. நம்ம நேற்றைய வீடியோ பதிவில் கூட சொல்லியிருந்தோம். அதை தாண்டி மற்றொரு தகவலும் கிடைத்திருக்கிறது. அடுக்கடுக்கான செய்திகள். ஆல்மோஸ்ட்டு சிரியா வந்து முழுமையாக எங்கள் வசம் வந்து விட்டது துருக்கின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன். துருக்கி முழுமையாக இதுக்கப்புறம் நாங்கள் தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக சொல்லிடலாம். ஃபைனலாக உக்ரைன் வந்து சிரியாவுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு உலகமே பாராட்டுறாங்க. அந்த செய்தி கேட்டிங்கன்னா நீங்கள் கூட பாராட்டுவீங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தால் கூட ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நின்று கை தட்டுவீங்க. அந்த அளவுக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க உக்ரைன் தரப்பிலிருந்து. அந்த மனசு தான் சார் கடவுள். அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்போடு நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுக்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவோட முதல் செய்தியும் கடைசி செய்தியும் இந்த வீடியோவுக்கு ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்ல முடியும். முதல் செய்தி, ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருக்காருன்னு பாருங்கள். மிஸ்டீரியஸ் ட்ரோன் நிறைய நம்ம கண்ட்ரியில் அங்கங்கே வந்து தென்படுகிறது. அது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய நாலேஜ் இல்லாமல், without our government knowledge really will be happening. இது தொடர்ந்தது அப்படின்னா நான் இதெல்லாம் திங்க் பண்ணவே மாட்டேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம், ஷூட் டவுன் பண்ண சொல்லிடுவேன், சுட்டு தள்ள சொல்லிடுவேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் நேற்று கூட உங்ககிட்ட நேற்றைய வீடியோ பதிவில் கிளைமேக்ஸில் போட்டிருந்தேன் அந்த வீடியோ பதிவு. என்ன மறுபடியும் கூட காட்டுறேன் பாருங்கள். நிறைய ஏலியன்களோட ட்ரோனு இல்லை, அவங்களுடைய பறக்கும் தட்டு சும்மா அமெரிக்காவை சூழ்ந்துடுச்சு. எல்லா பகுதியிலும் இங்கே ஒரு 10 போகுது, இங்கே ஒரு 5 போகுது, அங்கே ஒரு 4 போகுது. நிறைய பேர் வீடியோவை எடுத்து போட்டு தள்ளுறாங்க. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அரசாங்கத்துக்கே ஒரு கவலை வந்துடுச்சு. ஓஹோ, இது மாதிரி மிஸ்டீரியஸாக ட்ரோன் அனுப்பி தான் யாரோ நம்மளை பயன்படுத்துகிறாங்கன்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறார் போல். ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரோன்லாம் இல்லை, அது வந்து ஏலியன்கள் தான், UFO தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இனிமேட்டு யாராக இருந்தால் என்ன, அதில் ஏலியன்களே இருந்தால் கூட சரி சுட்டு வீழ்த்திருப்பான்ட்டார். யார்? ட்ரம்ப் அவர்கள். ஆட்சி வரதுக்குள்ளார இந்த மாதிரி சும்மா சும்மா இந்த பறக்கும் தட்டு வருது, அந்த விஷயம் வருது, இந்த விஷயம் வருதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு சின்ன ட்ரோன் பறந்தால் கூட, ஒரு சின்ன பறக்கும் தட்டு வந்தால் கூட சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டே இருங்கன்ட்டார். முடிஞ்சது. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ட்ரம்ப் அவர்கள் ஏலியன்களை சுட்டு வீழ்த்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அந்த இதில் எக்ஸலத்தில் அதுதான் அர்த்தத்தை குறிக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஏலியன்கள் நம்மளுக்கு உயிரோடு கிடைக்கிறார்களா என்ன என்று ஆவலுடன் காத்திருக்கலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற பில்டப் அப்படி தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து சீனாவுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. வாங்க ஜனவரி 20ஆம் தேதி வாங்க வாங்க ஷி ஜின்பிங் அவர்களே வாங்க வாங்க, உங்களுக்காக மொதல் சீட்டு நம்பர் 5 இல்லை 6 பக்கம் ஒதுக்கிடுறோம் வாங்கன்னு ஒரு அழைப்பு எடுத்திருந்தாங்க. ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து இப்போதைக்கு வேண்டாம், இவங்க அழைப்பு கொடுத்தோன்னே நம்மளாம் போக முடியாது, எங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் இருந்து அனுப்புகிறோம், போயிட்டு வந்துருப்பா, போயிட்டு டீ காஃபிலாம் சாப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ரெண்டு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். ஒரு பக்கம் அழைப்புங்க, அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு அழைப்பு கொடுத்துட்டாங்க. நம்ம பைடன் அரசாங்கம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ட்ரெஸரி ஹெட் ஜெனட் எலன் இருக்காங்கல்ல, நேற்று கரெக்டாக அந்த அழைப்பு எடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் சந்திக்கிறாங்க. நாங்கள் இன்னும் சீனா மீது போடப்படுகிற தடையோ இல்லை சீனா பேங்க்கு மீது போடப்படுற தடையிலிருந்து நாங்கள் பின்வாங்கலை, ஏன்னா ரஷ்யா கிட்டேருந்து தொடர்ந்து ஆயிலை வந்து அவங்க இம்போர்ட் பண்ணிட்டு தாங்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம், இல்லை என்ன சொல்லியிருந்தோம், எல்லாருமே அது என்ன விலையாக இருந்தாலும் சரி, குரூட் ஆயில் பேரலுக்கு $60 தாண்டாமல் வாங்கினீங்கன்னா நீங்கள் பொருளாதார தடையிலேருந்து தப்பிச்சுடுவீங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்கன்னு சொன்னோம். அதை தொடர்ந்து நீங்கள் எங்களோட பொருளாதார தடையை கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நகி நகி இப்போ அடுத்து நாங்கள் சீனா பேங்க் மீது பொருளாதார போட போகிறோம் ஹே அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல். அப்போ இந்த பக்கம் ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து வந்தீங்கன்னா அவ்வளோதான் பொருளாதாரத்தை போட்டுருன்ற மாதிரியான ஒரு மிரட்டல் நடந்திருக்கிறது அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பை, பிரெக்சிட் இல்லை பிரிக்ஸ் கூட்டமைப்பை அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாதுன்னு சொல்லி இருக்கிறதுக்கான இன்னொரு ப்ரூஃப்மே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சீனா நம்ம ரஷ்யா பக்கம் தனது ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துறாங்க. இந்தியாவுமே குறிப்பாக ராஜ்நாத் சிங் அவர்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த அக்ரிமெண்ட், நம்மளோட முந்தைய பதிவில் கூட அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டத்துக்கான அக்ரிமெண்ட்டு ஆல்மோஸ்ட் ஓகே ஆகிடுச்சு. இது அட் ப்ரெசன்ட் பார்த்தோன்னா 3 நாட்டில் தான் இருக்குது. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சீனா, இன்னொன்று ரஷ்யா, அதுக்கப்புறம் இப்போ இந்தியா வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதை தாண்டி டிசம்பர் 12ஆம் தேதி அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காங்க. சுகோய் 30 MKI fighter jet இருக்கு இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு 12 இந்தியாவில் அசம்பிள் பண்ணி கிடைக்கிற மாதிரியான பிளான் இருந்தது இல்லையா, அதற்கான திட்டங்களுக்கான நிதியை வந்து 13,500 கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த 13,500 கோடியில் மொதல் வந்து 12 விமானங்களும் அதுக்கு அடுத்தடுத்து ஒட்டுமொத்தமாக 80 போர் விமானங்களுக்கான பிளானில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அங்கே ரஷ்யாவும் ஆல்மோஸ்ட் ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த திட்டம் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குன்ற மாதிரி தொடர்ந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு அவ்வளோதான் இப்படி விரசல் வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு சந்திப்புக்கு அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மாற்றங்கள் வந்து திகழ்கிறது அப்படின்றது கண்கூட தெரிகிறது. குறிப்பாக அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட் சுகோய் 30 நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களே, இந்தியாவில் தான் மேக்கிங் பண்ணுறாங்க. இந்த ஜெட்னுடைய ஃபியூச்சர் வந்து 6 to 6 point வந்து இண்டிஜியஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது AESA radar அப்படின்னு சொல்லுவாங்க. AESA ரேடார்னுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட்டோட முகப்பு பகுதியில் அந்த ரேடாருடைய அரே கண்டென்ட் ஒட்டுமொத்தமாக எல்லா ரேடாரும் ஒரு இந்த மாதிரி இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அரே கண்டென்ட் மாதிரி இருக்கும். இது என்ன மாதிரியான அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்னா, குறிப்பாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி மூலியமாகவும் இது வீழ்த்த முடியாது. பின்னாடி இருந்து வேறு ஏதாவது தாக்கல் நடத்துனாங்க அப்படின்னாலும் ஈஸியாக நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துடும். இன்னும் அட்வான்ஸ்டாக நம்ம ட்ராக்கிங் சிஸ்டத்தை அட்வான்ஸ் பண்ண முடியும். இது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான AESAனுடைய ரேடார் சிஸ்டத்தை பொறுத்துறாங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் பொருத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அட்வான்ஸ்டு ஏவியேஷன். அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய என்ஹான்ஸ்டு வெப்பனரி அப்படின்னா BrahMos cruise missiles, Astra BVR missiles, அப்புறம் வந்து ப்ரெசைஸ்டு கைடட் மிசைல்ஸ், மீதி எல்லாத்தையும் இதில் ஈஸியாக பொருத்தி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்பெசிஃபிகேஷனோட ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டை தொடங்குறாங்க. அது கூடிய விரைவில் கிடைச்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் எப்போ கையில் கிடைக்குதுன்னு தெரியல. பட் இதற்காக 13,500 கோடி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்துடன் ரஷ்யா புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோட அக்ரிமெண்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை நம்ம சொல்லிடலாம். நம்ம இப்போ நம்ம இந்த செய்திக்கு அப்புறம் நேராக கிடுகிடுன்னு எங்கே போகிறோன்னா, துருக்கியிலேருந்து அப்படியே நம்ம சிரியா கிட்ட வந்துடலாம். காரணம் என்னவென்றால் ஆண்டனி பிளிங்கன் அவரோட விசிட்டு. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் துருக்கி கிட்ட போயிட்டு பேசிட்டாரு, பேசியெல்லாம் முடிச்சிட்டாரு. முடிச்சதுக்கப்புறம் நேராக அங்கேருந்து ஈராக் கிட்ட போகிறாரு. ஈராக் கிட்ட வந்து தன்னை பேச்சுவார்த்தையை நடத்துகிறார். குறிப்பாக அண்டை நாடுகளான இந்த பக்கம் ஈராக், துருக்கி இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கிட்ட போவார். சிரியாவுக்குள்ளார அமைதியை நிலைநாட்டுவதற்கான என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதோ அனைத்து முயற்சிகளுக்கான வழிமுறைகளை நாங்கள் மேற்கொள்ள போகிறோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் அது கிடையாது. சிரியாவை வந்து துருக்கி முழுமையாக தன் வசம் எடுக்கிறாங்க. அதாவது நம்ம இரண்டு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்பு ஒட்டுமொத்த பஷர் அல் அசாத்தினுடைய நிறுவனம் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்து அப்படின்னா ஈரானுடைய முழு கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ ஈரானை தூக்கிட்டு அந்த இடத்துல துருக்கி வராங்க. அவ்வளோதான் வித்தியாசம். பெரிய நம்மளுக்கு வித்தியாசம்லாம் நம்ம பார்க்க முடியாது. அந்த துருக்கியினுடைய டாமினேஷனை குறைக்கணும்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. துருக்கியினோட டாமினேஷன் முழுமையாக குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. முதல் முறையாக இன்டரீம் கவர்மெண்ட் இப்போ புதுசாக அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கிறாங்கல்ல சிரியாவில், ஐநாவில் ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி லேண்ட் கிராப்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கள் பகுதிக்குள்ளே வந்து அபாயகரமாக எங்களுடைய நிலப்பகுதியெல்லாம் ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் அதை வந்து தடுங்க அப்படின்னு ஒரு லெட்டரை ஒன்று போட்டிருக்காங்க. அந்த லெட்டர் மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் டமாஸ்கஸ்க்கு அது முடிச்சுட்டு, அதாவது ஆண்டனி பிளிங்கன் அவரோட விசிட்டிங் முடிச்சுட்டு டமாஸ்கஸில் துருக்கியினுடைய தூதரகத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஹேக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக ரஷ்யா, ஈரான் இரண்டு பேரும் பஷர் அல் அசாத்னுடைய ரீஜியனுடைய ஆதரவாளர்களை உதவி செய்கிறதை இதோடு நிறுத்திக்கோங்க, போதும், நீங்கள் உதவி செய்கிறதை நிறுத்திட்டு வெளியேறிடுங்க, மீதி நாங்கள் பார்த்துக்கிறோங்க, அமைதி ஏற்படுத்துவது எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு டமாஸ்கஸில் இன்னொரு பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. இஸ்ரேல், நீங்களும் தொடர்ந்து தாக்கல் நடத்துறதை நிறுத்துங்க, உடனடியாக நிறுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுவும் குறிப்பாக அங்கே சிரியாவுடைய நிறைய பகுதியில் நீங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி கூட சொல்லப்படுகிறது. சிரியானுடைய மிக முக்கியமான ஆயுத நிலையங்களை கரெக்டாக இஸ்ரேல் எப்படி குறிவைத்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னா, பஷர் அல் அசாத் வந்து வெளியேறினதுக்கப்புறம் அதனுடைய முக்கியமான இராணுவ அமைச்சகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்தெந்த பகுதிகள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு முழுமையாக இஸ்ரேலுக்கு ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் கிடைக்கக்கூடாது, யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பஷர் அல் அசாத்னுடைய நிர்வாகமே வந்து அதில் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா, இஸ்ரேலுக்கு கொடுத்தோடனே தான் இஸ்ரேல் கரெக்டாக எங்கெங்கே வச்சுருக்காங்களோ எக்ஸாக்டாக வந்து தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி கூட இருக்குது. பஷர் அல் அசாத்னுடைய நிர்வாகமே என்னுடைய பாதி பேத்துக்கு மேலே வந்து மொசாத்னுடைய லிங்க் வச்சுருக்கவங்க. அதனால தான் ஐஆர்ஜிசியுடைய முக்கிய கமாண்டர்கள் குறிப்பாக சிரியாவுக்குள்ளே வந்தால் மட்டும் கரெக்டாக தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் கொல்லுவதற்கான காரணமும், ஈரான் வந்து ஆயுத சப்ளையை கரெக்டாக சிரியாவுக்குள்ளே எங்கெல்லாம் இருக்குன்றதை தேடி தேடி தாக்கல் நடத்துறதுக்கு அவங்களே போட்டு கொடுத்தது தான் இன்னொரு காரணமும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது அந்த கான்ஸ்பிரசி தியரியோடு இருக்கட்டும். அதை விட மிக முக்கியமான முடிவு என்னென்னா, சிரியா எப்படி முழுமையாக துருக்கி வசம் போனால், எர்டோகன் அவர்கள் நீ பேசியிருக்கார். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு வெற்றி உரையாற்றியிருக்கிறார். அந்த வெற்றி உரையில் இதுக்கப்புறம் அலிப்போ, இடிலிப், டமாஸ்கஸ், ரக்கா இந்த அனைத்து பகுதிகளும் நம்மளோட ப்ராமினன்ஸ், அவர் ப்ராமினன்ஸ், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இது எல்லாமே will become our prominence, நம்ம சொத்து, அது நம்ம தான் இன்னைக்கு பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு வெற்றி இப்படி சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஹுரே ஹுரே அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு வெற்றி செலிப்ரேஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ துருக்கியினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன நினச்சிட்டு துருக்கி இந்த அளவுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. ஈரானுடைய அராச்சி அவர்கள் ஒரு 3-4 தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டார். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களையும் சரி, ஹேக்கன் ஃபெடான் அவர்களையும் சரி, அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்திருப்பார். என்ன அவங்க பேசியிருப்பாங்க அப்படின்றத எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. சரி, இன்னொரு கவலையும் இப்போ துருக்கிக்கு வந்துருச்சு. நம்ம ஒரு வழியாக நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர சமயத்தில் அந்த லெபனான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ட்ரூசா கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்னன்னா திடீர்னு போயிட்டு அங்கே நாங்கள் இஸ்ரேல் கூட சேர்ந்துக்கிறோம், நாங்கள் ஓட்டெடுப்புலாம் நடத்துகிறோம் அப்படின்லாம் சொன்ன உடனே தான் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, அதனால தான் இஸ்ரேல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், லேண்ட் கிராப்பிங் வேலையெல்லாம் பார்க்காதீங்க, தாக்குதலை நடத்தாதீங்க, கண்டிக்க வேண்டியது இருக்குன்றாங்க. அப்போ துருக்கி மிரட்டல்லாம் பார்த்தா ஒருவேளை இவங்க அப்படி எசுக்க பொசுக்கா எதிராக வந்துடுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதெல்லாம் வரமாட்டாங்க. அதுக்கு தான் அங்கே அமெரிக்காவிலேருந்து போயிட்டு ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சைடில் அப்படி லைட்டாக ஓதிட்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மொதல் நாள், அதாவது டமாஸ்கஸில் வெளியுறவு தூதரகத்தை ஓப்பன் பண்ண மொதல் நாளே வந்து துருக்கி, கத்தார், அந்த பக்கம் சிரியா மொதல் பேச்சுவார்த்தையை வந்து ஆல்மோஸ்ட் ஒப்புதல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வரைபடத்தை பார்க்குற இல்லையா, கத்தார், கத்தார்லேருந்து ஜோர்டன், ஜோர்டன் வழியாக சிரியா, சிரியாவிலிருந்து துருக்கி வழியாக அங்கே ஐரோப்பா நாடுகளுக்கு கொடுக்கப்படுகிற பைப் லைனு. இந்த பைப் லைனுக்கான ப்ராஜெக்ட் இத்தனை நாளாக பஷர் அல் அசாத் வந்து ஒப்புதல் கொடுக்காதனால இது நேற்று முதல் முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி ஆல்மோஸ்ட் துருக்கி வந்து முதல் முறையாக வந்து ஓகே பண்ணாங்க. முதல் நாளேப்பா முடிச்சிருப்பா, போடுப்பா சைனை, சீக்கிரம் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஆரம்ப கட்டத்துலேயே இதை பற்றி பேசியிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இது நம்மளுக்கு மெயில் பண்ணியிருந்தார். முத முறையாக இந்த ஒரு பைப் லைனை தான் அவங்க ஓகே பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து மெயில் பண்ணியிருந்தார். கரெக்டாக அது தகுந்த மாதிரி தான் அவங்களும் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அதே போல் தஹீர் அல் ஷாம்னுடைய ஜுலானி அவர்கள் வந்து குறிப்பாக சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஃபேக்ஷன்ஸ் அப்படின்னா அவங்க ஆதரவாளர்கள் கண்ணை தூக்கிட்டு இங்கிருந்து தாக்கல் நடத்துகிறேன், இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துகிறேன் அப்படின்லாம் அவங்க வேறு சபதம் விடாதீங்கப்பா, ஆயுதங்களை கீழே போட்டுட்டு அண்ணங்கிட்ட வந்து சரண்டர் ஆகிடுங்க, இல்லையா அப்படி போயிட்டு அந்த பக்கம் எதனா ஒரு தாக்கல் நடத்துங்க, சிரியாவுக்குள்ளார இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காது. இனிமேட்டு சிரியா வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும், பூ மலர்கின்ற சத்தம் நம் காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்கான ஒரே நோக்கத்திற்காக தான் நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இங்கே இருந்துட்டு வசனம்லாம் விடாதீங்க, வீடியோ பதிவை வெளியிடாதீங்க, ப்ளீஸ். ஒன்று கீழே போட்டுட்டு வாங்க, இல்லையா வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அவங்க தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. நாங்கள் இந்த Syria, Israel, Gaza, Israel Palestine இதிலேருந்து நாங்கள் தள்ளி நிற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு மேஜரான தகவல் என்ன தெரியுமா? நிக்கி ஹேலி அவர்கள். நிக்கி ஹேலினா யார் அப்படின்னா அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தலில் கடைசி வரைக்கும் நின்றவர் இவங்க தான், நிக்கி ஹேலி அவர்கள் தான். அதுக்கப்புறம் தான் கடைசி ரவுண்டில் தான் ட்ரம்ப் அவர்கள் கன்ஃபார்ம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க விலகினாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான நபர் இவங்க. நேற்று வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஃபாக்ஸ் நியூஸுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க நேற்று. அந்த பேட்டியை பார்த்து எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. நீங்களும் அதிர்ந்து போயிடுவீங்க இந்த தகவலை கேட்டால். அதாவது ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவை டவுன் பண்ணணும்னு எடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு முடிவில் இது சக்ஸஸ் தான். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நகர்த்திய இது காய்.
எப்படிங்க அப்படின்னு உங்களுக்கு ஷாக்காக இருக்குல்ல? ஒன்றும் இல்லை, எங்கள் எர்டகன் பொறுத்த வரைக்கும், துருக்கி பொறுத்த வரைக்கும் ப்ரோ உக்ரைன், உக்ரைனுக்கு ஆதரவாக தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நேட்டோவில் இருக்காங்க. அதே போல் தான் மற்ற நிலைமையும் சரி. ஒன்றும் இல்லை, லைட்டாக சிரியா கூட அப்படியே டியூன் பண்ணாவே போதும், இரண்டு நாடுகள் டவுன் பண்ணிடலாம். ஒன்று அந்த பக்கம் ஈரான் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடும். இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய நிலைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெக்கேட் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல ரஷ்யாவும் டவுன் ஆகிட்டாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துட்டாங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் யாருடைய ஃபேக்ஷன், யாருடைய திட்டம்னு நினைக்கிறீங்க? ட்ரம்ப் அவருடைய திட்டம். ட்ரம்ப் அவர்கள் போட்ட திட்டத்தில் துருக்கி பின்னாடி நின்று செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், ஈரான் டவுன் பண்ணிட்டோம், அடுத்து ரஷ்யா முடிஞ்சு அவங்க ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துடுவாங்கன்றாங்க. என்னப்பா இது, அவங்கவுங்க ஸ்கோர் பண்ணுறாங்களே, அதுதான் கொஞ்சம் என்ன. இன்னொரு பக்கம் என்னன்னா, இல்லை இல்லை, அவர் வந்து மொசாத்னுடைய ஏஜென்ட் அவர் ஜுலானி அவர்கள், இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் அப்படின்னு அந்த ஒரு கதைகள் ஓடுது. இந்த பக்கம் வந்தால் நிக்கி ஹேலி அவர்கள் இவங்க ஒரு கான்ஸ்பிரசி தியரியை சொல்கிறாங்க. துருக்கி அதெல்லாம் கிடையாது, இல்லை தள்ளி போங்க, இனிமேல் இது எங்கள் பகுதி, அவர் ப்ராமினன்ஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஐரோப்பா நாடுகளும் ஒவ்வொரு நாடாக ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொதல் நாடு ஆஸ்திரியா என்ன பண்ணுறாங்கன்னா, இனி சிரியாவுக்குள்ளே செல்பவர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு புக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கையில் ஒரு இந்திய மதிப்பில் ஒரு 84,000 ரூபாய் பக்கம் கையில் பணமும் கொடுத்துட்றோம், நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருங்க, இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க சிரிய அகதிகளே அப்படின்ட்டு ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து கன்சர்வேட்டிவ் let government வந்து சொல்லியிருக்காங்க. யார்? ஆஸ்திரியாவில். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கிளம்பிடுங்கன்னு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு அரசாங்கமும் இனி அதாவது நாடு ஈஸியாக வந்து நாடு கடத்துறதுன்னு சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் எங்கள் அகதிகளாக வந்து கஷ்டப்படுறீங்களோ அவங்க என்ன ஜுலானி அவர்களே கூப்பிட்டாரு வாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் பணம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க, போங்க உங்கள் நாட்டில் போய் சந்தோஷமாக இருங்கன்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். நம்ம கிரீஸ் இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக கிரீஸ் வந்து 36 PULS rocket artillery சிஸ்டம்னு சொல்லுவாங்க. சுமார் 630 மில்லியன் டாலர் அமெரிக்க மதிப்புடைய டாலரில் சைன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் வந்து கிரீஸுக்கு 2 billion euro anti aircraft missile defence system வந்து கொடுத்துருந்தாங்க. மேலும் அடுத்து அடுத்து ஆயுதங்களோட ஒப்பந்தங்கள் கிரீஸ் நாடு சிரியான்னு வந்து பாருங்க இஸ்ரேல் கிட்ட வந்து தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அடுத்து மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா தென்கொரியா கிட்ட போயிடலாம். தென்கொரியாவுடைய யூன் ஷூ கியூல் அவர்கள் வீட்டில் நேற்று சர்ச்செலாம் நடந்தது. பெரிய அளவுக்கான தேடுதல் வேட்டை அது இது நடந்தது. தேடுதல் வேட்டையில் போய் என்ன கிடைக்கும், இது எதற்காக அப்படின்னா கூடிய விரைவில் அவர் கைது செய்வதற்கான அஸ்திவாரங்கள் தெரிகிறது. இரண்டாவது முறையாக இம்பீச்மெண்ட் நடவடிக்கை அவர் மீது எடுத்திருக்காங்க. அவருக்கு எதிரான தீர்மானங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்காங்க. கூடிய விரைவில் ஆளுங்கட்சியின் உதவியோடு அவர் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். மொதல் விஷயம், இதுவரை எமினி ஹவுதிகள் தாக்குதல் நடத்தின பதிவுகள்.
இந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கமர்ஷியல் கப்பல். கமர்ஷியல் கப்பல்னா இந்த பக்கம் அந்த பக்கம் சரக்கு கப்பலை கொண்டு போகிறது. இரண்டாவது சிவப்பு கலர் இருக்குல்ல, அது வந்து அமெரிக்கானுடைய கப்பல்ஸ், அமெரிக்கா துணையோடு சரக்கு கப்பல் போனது, அதையும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. மஞ்சள் கலர் வந்து military cargo ship, military cargo ஷிப்னு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னொன்று வந்து ட்ரோன் MQ-9 drone இருக்குல்ல, அது வந்து இது வரைக்கும் அவங்க 12க்கு மேலே வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, அதனுடைய புகைப்படம். இன்னொன்று வந்து லேண்டு டார்கெட், அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லேண்டு டார்கெட் ஒட்டுமொத்தமாக 239 ப்ளஸ் டார்கெட்டு அக்டோபர் 7ஆம் தேதி, அக்டோபர் 7 2023லேருந்து இன்ன வரைக்கும் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு நிகழ்வையும் சொல்லியிருக்காங்க. ரொமானியா தொடர்ந்து அங்கே நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் மற்றவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் விலகிட்டு இராணுவத்திலேருந்து விலகி ஒரு ஃபாரின் ஏஜெண்ட்டாக போயிட்டு உக்ரைனில் ஃபைட் பண்ணுறதுனா ஃபைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ரொமானியானுடைய அதிபருக்கான தேர்தலை மொத்தமாக நிறுத்திட்டாங்க. என்னதான் சுற்றி வளைச்சி அங்கே வந்து கருத்து கணிப்பு நடத்தினாலுமே ரஷ்யா ஆதரவு பெற்றவர் வந்து ஜாக்ரஸ் அவர்கள் வர்றதுனால இப்போதைக்கு கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போதைக்கு வேண்டாம், கப்பல் கவுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜார்ஜியாவில், ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியாவில் பிரசிடென்ட்டுக்கான தேர்தல் இன்று அதிகாரப்பூர்வமாக நடைபெற போகிறதுன்றாங்க. ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் நான். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் அவர்கள் வந்து பதவி விலக மறுத்துட்டாங்க. இருந்தாலும் கோபா கிட்ஸ் அவர்கள் நடத்திய தீர்வுன்னு இருக்காங்க. போராட்டங்கள் ஒரு பக்கம் நடைபெற்றிருந்தாலும் அங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த ஜீரோ பிஜ்லிவி அவர்கள் பதவி விலகலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருந்தாலும் நாங்கள் அதிபருக்கான தேர்தல் நடத்துகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி உக்ரைன் கமிகஸ் ட்ரோன் மூலிமா ரஷ்யானுடைய சிட்டி ஊரல் அப்படின்ற ஒரு சிட்டிக்குள்ளார ஒரு மிக முக்கிய எண்ணெய் கிணறு மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க நேற்று. எண்ணெய் கிணறு தொடர்ந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குன்னு சொல்ல முடியும் நம்ம. சரி, மிக முக்கியமான கிளைமேக்ஸ் என்ன, உலக நாடுகளே உக்ரைனை ரொம்ப பயங்கரமாக பாராட்டுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, உக்ரைன் வந்து ரொம்ப வில்லிங்காக இருக்கிறாங்க. சிரியாவில் இப்போ ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பணம் மீதியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்காது. அதையெல்லாம் தாண்டி உணவுகள் இருக்காது. எங்கே போவாங்க அவங்க சொல்லுங்கள்? சாப்பாடு தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த அடிப்படை தேவையான உணவுக்கு நாங்கள் முழுமையாக ஏற்றுமதி செய்ய தயாராக இருக்கிறோம். சிரியாவுடைய முழு உணவு தேவையை நாங்கள் பூர்த்தி செய்ய தயாராக இருக்கிறோம். வாங்கி கொள்ளுங்கள் சிரிய மக்களே அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. அந்த மனசு தான் சார் கடவுள். தங்கற்ற நாடுகள் மின்சாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களே ஒரு பக்கம் உதவி எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு நாடாக இருந்தாலும், ஒரு நாட்டுக்கு கஷ்டம் என்றால் உடனடியாக ஓடி சென்று உதவி செய்யக்கூடிய ஒரே நாடு இந்த பூ உலகில் அது உக்ரைனா தான் இருக்க வேண்டும் என்று நிரூபித்திருக்கிறார்கள். இதுலேயும் ஒரு சின்ன அரசியல் விளையாட்டு இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு டெம்போலையோ இல்லை ஏதோ ஒன்று அனுப்புவாங்க கருங்கடல் பகுதியில். அது என்ன ஆகும்னா, லைட்டாக சுட்டு வீழ்த்திடுவாங்களா, இல்லை ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, உணவு கொடுப்பதை கூட ரஷ்யா தடுக்கிறது எங்களுக்கு பார்த்தீங்களா, நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினச்சோம், இன்னைக்கு சிரியா மக்கள் உணவில்லாமல் தவிப்பதற்கு யார் காரணம்? ரஷ்யா தான் காரணம். அப்போ நீங்கள் அந்த கருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்குங்கள், எங்கள் கப்பலை வெளியேற்ற அனுமதியுங்கள், அப்பொழுது நாங்கள் சிரியாவுக்கான உணவுகளை கொடுக்குறோம்னு அந்த இடத்துல ஒரு செக் வைப்பாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.